ஆடி மாதம் ஏன் அம்மனுக்கு உகந்த மாதம் தெரியுமா? ஆடி முதல் மார்கழி வரையிலான ஆறு மாதமும் தேவர்களுடைய இரவு பொழுது அப்படிங்கறது ஆன்மீக நம்பிக்கை. ஆடி மாதத்துலதான் தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்குகிறது. உலக உயிர்கள் அனைத்தையும் காத்து அருள் புரியும் சூரியன் கடகராசியிலிருந்து தெற்கு நோக்கி பயணிக்க தொடங்குகிறது. எனவேதான் இதை கற்கடக மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசி சந்திரனுக்கு உரியது. சிவ அம்சமான சூரியன் சக்தியின் அம்சமான சந்திரனுடன் ஒன்று சேர்ந்து கற்கடகத்தில் சஞ்சரிக்கும் போது சக்தியான அம்பாளின் பலம் அதிகரிக்கிறது. ஆடி மாதத்தில் சிவபெருமானே சக்தியின் அம்சத்துக்குள் அடங்கி விடுகிறார் என்பது ஐதீகம். அதனாலதான் ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா சொல்லப்படுது. ஆண்டாள் அவதரித்ததும் ஆடிப்பூரத்தன்றுதான். மழைக்குரிய தெய்வமாக மாரியம்மன் திகழ்வதால் மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரும் ஆடி மாசத்துல அம்மன் கோவில்கள்ல திருவிழாக்கள் கோலாகலமா கொண்டாடப்படுது.
ஐசுமன.